ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியாக இருக்குது. அதாவது ஆசிரியர்கள் முதல்வர்களுடன் பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தையில் உடன்பாடு அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாக இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு, ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டம் வாபஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதாவது கவர்னரின் ஒப்புதல் பெற்று பணி நிரந்தரம் செய்யப்படும் என முதல்வர் உறுதியளித்ததை ஏற்று ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டத்தை விலக்கிக் கொண்டன. புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த 2021ஆம் ஆண்டு ஒப்பந்த அடிப்படையில் விரிவுரையாளர்கள், துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள், பாலசேவிகா ஆசிரியர்கள் 288 பேர் நியமனம் செய்யப்பட்டன. இவர்களுக்கான ஒப்பந்தம் ஆண்டுதோறும் நீடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 31ஆம் தேதியுடன் ஒப்பந்தம் முடிந்த நிலையில் நீடிக்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் தங்களை பணிநிரந்தரம் செய்ய கோரி கடந்த 2ஆம் தேதி முதல் மிஷன் வீதி மாதா கோவில் எதிரே தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. போராட்டத்தில் நான்காவது நாளாக நீடித்த நிலையில் புதுச்சேரி தாசில்தார் பிரித்திவி, கிழக்கு எஸ்பி ரகுநாயகம், இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர், செந்தில்குமார், தனசேகரன், கார்த்திகேயன் ஆகியோர் ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காங்க. முதல்வரை சந்தித்து கோரிக்கையை தெரிவிக்க ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலை அடைத்து போராட்டம் நடத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தனர். இருப்பினும் போராட்டத்தை விலக்கிக் கொள்ளாமல் ஆசிரியர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்ந்தன. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. பிறகு வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணி நிரந்தரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒப்புதல், கவர்னரின் ஒப்புதல் பெற்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் உறுதியளித்ததை தொடர்ந்து நிறைவுக்கு வந்திருக்கு போராட்டம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்டுக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.